மீட்படைவதற்கான ஆலோசனை. அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி. அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்று. மீட்பை குறித்த கிறிஸ்தவ நற்செய்தியை மிகவும் தெளிவாக விளக்கும் ஒரு உன்னத நிகழ்வு அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி இரண்டு வரை உள்ள திருமறை பகுதியில் காணப்படுகின்றது. மீட்பின் நற்செய்தியை அறிவிக்கும் சூழலில் நற்செய்தி அறிவிப்பவர்களையே சிறையில் அடைக்கும் நிகழ்வு மிகவும் கொடியது. அந்த துன்ப சூழ்நிலையிலும் பவுலும் சீலாவும் கடவுளின் புகழை பாடலுடன் துதித்து மகிழும் நிகழ்வு மிகவும் அற்புதமானது. வாழ்வு என்பது கடினங்களும் வேதனைகளும் நிறைந்தது. அந்த சூழ்நிலையில் நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? சிறையில் அடைபட்டதிலிருந்து விடுதலைக்கான முயற்சிகளை தகுந்த நபர்களின் மூலமாக முறையிட்டிருப்போம். ஆனாலும் பவுலும் சீலாவும் ஆண்டவரை பாடி துதித்த நிகழ்வு அவர்களின் விடுதலையை மட்டுமல்ல, சிறைச்சாலைக்காரரையும் அவரது குடும்பத்தையும் மீட்படைய செய்த செய்தி மிகவும் சிறப்பானது. வாழ்வில் ஏற்படும் துன்பங்களில் ஜெபம் செய்யும் போது எத்தகைய கடினங்களும் நமக்கு விடுதலை தருவதாக அமையும். நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவரின் மேன்மைகளை நம் வாழ்வில் பெறலாம். பவுல் சீலா ஜெபித்த வேளை பூமி மிகவும் அதிர்ந்தது, கதவுகள் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு போயிற்று. எவ்வளவு அற்புதம் பாருங்கள். ஆண்டவரை புகழ்ந்து பாடுவதாலும் அவரை துதிப்பதினாலும் ஜெபிப்பதாலும் ஏற்படும் வல்லமை எவ்வளவு பெரியது. ஆம், நமது வாழ்வு எவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் உடையதாய் இருந்தாலும் சோர்ந்து போக வேண்டாம். நாமும் ஆண்டவரை போற்றுவோம். நம் வாழ்வு மேன்மையாக அமையும். எபேசியர் இரண்டு எட்டில், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. நாம் கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம் என்று விசுவாசிப்போம். நாம் மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவர்களையும் மீட்பிற்கான ஆலோசனை வழங்கி அனைவரையும் மீட்படைய செய்வோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, வாழ்வின் துன்பங்களிலும் பாடுகளிலும் பவுல் சீலா போன்று ஆண்டவரை துதித்து பற்றுறுதியில் வளர்ந்து இறையாசி பெற அருள்தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும்.